நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Ladakh எல்லை கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன ராணுவ வீரர்கள் பயங்கரமாக மோதிக்கிட்டதில் இருபது இந்திய வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இதில் தமிழகத்தை சேர்ந்த பர்டிகுலராக ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பழனி அப்படிங்கிற ஒரு வீரர் இருக்கார். ஸோ அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அவருடைய குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. சீனாவுடைய தரப்பில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு அல்லது காயம் அடைஞ்சிருக்கிறதா தெரிவிக்கப்படுது. இருந்தாலும் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியல. இந்திய வீரர்கள் மீது சீன வீரர்கள் தாக்குதல் நடத்த பயன்படுத்திய பயங்கரமான ஆயுதங்களுடைய போட்டோஸ் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது பாதுகாப்பு தொடர்பான ஆய்வாளர் அஜய் சுக்லா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அப்டேட் பண்ணியிருக்காரு. இது என்ன அப்படின்னா, இரும்பு கம்பிகளில் பயங்கரமான ஆணிகளை கொண்ட ஆயுதங்கள் தான் எல்லாமே. ஸோ சண்டை நடந்த பகுதிகளில் இருந்து இந்திய படையினர் இந்த ஆயுதங்களை கைப்பற்றி இருக்காங்க. இதற்கு வந்து இந்தியா கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதே நேரத்தில் இந்திய இராணுவமும் சீன இராணுவமும் இந்த ஆயுதங்கள் சம்பந்தமான எந்த கருத்துமே தெரிவிக்காமல் இருக்கிறது குழப்பத்தை ஏற்படுத்துது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.